வணக்கம் சித்த வைத்திய சொந்தங்களே, நான் உங்கள் சித்த வைத்தியர் மேகநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் திரிபலாதியை முறையாக எப்படி உட்கொள்ளுறதுன்றதை பற்றி சென்ற பதிவில் பார்த்துருந்தோம். அதனோட விளக்கத்தை உங்களுக்கு தரப்போகிறேன். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்தது தான் திருப்பலாதி. இதில் கடுக்காய், தாண்டிக்காய் இது ரெண்டுத்துக்கும் வந்து உள் விஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உள்ளே இருக்கக்கூடிய கொட்டைகள் வந்து உள் விஷம்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய விரைவாக காலத்தில் வந்து உங்களால் வந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூணுத்தையும் ட்ரையாக வாங்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி செஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் நம்ம வந்துட்டு கடையிலேருந்து வாங்கி நம்ம சாப்பிட்றோம். ஸோ கடையிலேருந்து வரும்போது ஒருவேளை தெரியாமல் தவறுதலாக அந்த கொட்டை கலந்துருந்தால் அந்த திரிபலா பொடி விஷமாக மாறுமே தவிர அது வந்து நமக்கு அமிர்தமாக மாறாது. நான் சொல்லக்கூடிய இந்த செய்கை நீங்கள் செஞ்சீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து அமிர்தமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் போய் 100 கிராம் திரிபலாதி பவுடர் வாங்கிக்கோங்க, அல்லது கடுக்காய் பவுடர் வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு வந்து அங்கே நாட்டு மருந்து கடையிலே பாதம் என்னன்னு கேளுங்க. அவங்க பாதம் எண்ணெய் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு வேளை நாட்டு மருந்து கடையில் பாதம் எண்ணெய் கிடைக்கலன்னா யுனானி மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா பாதம் எண்ணெய் கொடுப்பாங்க. நிறைய கம்பெனிகள் பாதம் எண்ணெய் செஞ்சு விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. சரி, அது ரொம்ப விலை அதிகமாக இருக்குது, எங்களால் வந்து வாங்கி சாப்பிட முடியலன்றவங்க பசு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரிஜினல் பசு நெய்யாக வாங்கிட்டு வந்து நான் சொல்கிற இந்த முறை பிரகாரம் செஞ்சுங்க. 100 கிராம் பவுடருக்கு 20 கிராம் பாதம் எண்ணெய் அல்லது நெய் இதை வானொலியில் போட்டு கலந்து நீங்கள் அதை ட்ரை ஆகிற வரைக்கும் என்ன பண்ணுங்கள், வெதுப்புங்க, அதாவது வறுத்துக்கங்க. ஸோ கொஞ்ச நேரத்திலலாம் பார்த்தீங்கன்னா பாதம் எண்ணெயோ அல்லது நெய்யையோ அந்த திருப்பலாதி வந்து உள்ளே கிரகிச்சிக்கும். அது கிரகிச்சிக்கின உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ரை ஆனோடனே எடுத்து உங்கள் கண்டெய்னரில் போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன உடல் நல குறைவுக்காக தேரணும், உடல் தேரணுன்றதுக்காக சாப்பிட்றீங்களோ அந்தந்த முறைகளில் நீங்கள் இந்த திருப்பலாதி பவுடரை நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அதே மாதிரி வந்து மலச்சிக்கலுக்காக சாப்பிட்றது, வயிறு உபசத்துக்காக சாப்பிட்றதுன்னும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இந்த முறையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேலை செய்யும். கடுக்காய் பொடியும் நீங்கள் இந்த மாதிரி இதை மாதிரி சாப்பிட்டுக்கிடலாம். வெறும் கடுக்காய் பொடி சாப்பிட்றவங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிடலாம். ஸோ ஏன் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, தவறுதலாக இந்த கொட்டை கலந்துருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய குடல்களில் வந்து பார்த்திங்கன்னா இது வறட்சியை உருவாக்கிடும். வறட்சி உருவான உடனே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஜீரணமாகறதுக்கு சில அமிலங்கள் நம்மளோட இரைப்பையில் சுரக்குது. ஸோ அந்த அமிலத்தோட தான் அது குடல் வழியாக தான் வெளியே வரும். வரும்போது என்னென்னா இந்த வறட்சியான குடல்களில் இந்த அமிலங்களோட காரத்தன்மை பட்டு குடல் ரணமாயிடும். இப்போ ரணமாகும்போது அதை தான் அல்சர்னு நம்ம சொல்கிறோம். அது நமக்கு நாம் ஒரு வியாதியை தீர்றதுக்காக ஒரு மருந்து எடுக்க போய் அது இன்னொரு வியாதியை உருவாக்குது. ஸோ அந்த மாதிரி உருவாகாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த முறையில் செஞ்சு பயன்பெறுங்கள் என் சித்த வைத்திய சொந்தங்களே. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது பலவிதமான நோய்கள்ல இருந்து நீங்கள் காக்க பெறலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 வயசுலேருந்து 80 வயது உடையவர்கள் வரைக்கும் இந்த முறையை நீங்கள் பின்பற்றி சாப்பிட்டீங்கன்னா நோய் இல்லாமல் நீண்ட நாள் வாழலாம். என் சித்த வைத்திய சொந்தங்களே, நீங்கள் தவறாமல் இந்த மாதிரி பயன்படுத்தி திருப்பலாதியோட பயன்களை பெறணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நம்மளோட நோக்கம் வீட்டுக்கு ஒரு சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம். அடுத்து நம்மளோட பதிவு காப்பர் உலோகத்தினால் செய்யப்பட்ட உலோகங்கள்னால செய்யப்பட்ட பாத்திரங்களில் நீர் அருந்துவது உடலுக்கு நன்மையா தீமையான்றதை அடுத்த பதிவில் நம்ம பேச போகிறோம்.